கைஸ், காலையில் மணி பத்து மணி ஆகுது கைஸ். ஏற்காடு எப்படி இருக்குது பாருங்க கைஸ்.
என் லைஃப்பில் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்.
இந்த வீடியோ பார்த்துட்டு ஸோ ஜாலியாக இருக்கிறாம்பா அப்படின்னு நினச்சின்னு இருப்பீங்களா? எல்லாம் ஜாலியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் உங்ககிட்ட சொல்கிறது இல்லை. ஸோ எனக்கு தெரிஞ்சதான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பிடிச்சிருந்தா பாருங்க, பிடிக்கலனா கண்டிப்பாக தள்ளிட்டு போயிட்டே இருங்க. ஒரு மனுஷனாக பிறந்தா படிக்கணும், காலேஜுக்கு போகணும், வேலைக்கு போகணும், சம்பாரிச்சு வீட்டை பார்க்கணும், வீட்டில் இருக்கிற கஷ்டத்தை பார்க்கணும், அவங்களுக்கு இதை செய்யணும் அதை பண்ணணும், கடைசி வரைக்குமே அவங்களுக்காகவே நம்ம ஓடிட்டு இருக்கோம். அதான் கரெக்டு தான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஸோ உங்களுடைய லைஃபையும் நீங்கள் கொஞ்சம் பார்க்கணும். அதெல்லாம் எவ்வளோ அடிபட்டு நொந்து நூலாகி அசிங்கப்பட்டு ஸோ நிறைய அனுபவங்களை பார்த்துருக்கேன். கடன்காரனுக்கு கடனை தரணும், சீட்டு காசு கட்டணும், குழு காசு கட்டணும், வட்டிக்கு வாங்கினவனு வட்டி காசு கட்டணும். இந்த மாதிரி பல சுமைகளை நம்ம தலையில வச்சுன்னு சுமந்துன்னு இருக்கோம். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்க மனசு நிம்மதியா இருந்தா மட்டும்தான் நீங்க அந்த வேலையில செய்ய முடியும். உங்களுக்கு போதுமான காசை எடுத்து வச்சுக்கின்னு மீதி காசை நீங்க வீட்டுல கொடுத்துட்டு இருக்கிறத வச்சு நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு பாருங்க. வயசு இருக்கும் போதே நீங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் இருக்க முடியும். வயசாயிடுச்சுன்னா உங்களால எதுவுமே பண்ண முடியாது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொன்னதை இது கரெக்டா இல்லையான்றதை நீங்க கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.